பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தறம் தங்குகவே, எங்கணும் யாவரும் இன்பமுற ஏர்தொழில் ஒன்றே தெம்புதரும். உணவு பொருட்கள் இல்லாமல் உயிரோடிருப்பது செல்லாது. பணமும் அது தரும் நலனெல்லாம் பயிர்கள் விளைப்பதன் பலனேயாம். உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும். பழகும் மற்றுள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றேல் விழலாகும். தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும். இங்கிதன் உண்மையை உணர்ந்திடுவோம், ஏர்த்தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம். உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும். உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கல் இது. வாழிய பயிர் தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே.